கோவை மாவட்டம் காளப்பட்டி ரங்கநாதன் அவர்களது காளை. மாட்டின் பேர் வேட்டையன். டை ஆத்தாட்டத்தை வேட்டையன் சொன்னா செல்லும்டா. என்னடா இந்த போக்கு போகுது? மாடு வெட்டி விட்டது. வாப்பா, ஒரு பரிசு வருஷம் எப்படி ஜி செல்வராஜ் திமுக எக்ஸ் மாவட்ட துணை செயலாளர் புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மாடியா. ஆயிரா டை டை சூப்பர்யா. ஏ ஆத்தாடா வீரர்களே எச்சரிக்கை. அருமை மாடியா. யா அப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சேலம் மாவட்டம் தலைவர் கீரிப்பட்டி செல்லமுத்து அவர்கள் வேதா ஒரு மிக்சி. Super super super. மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் பி ஆர் பேரவை குன்னத்தூர் பாண்டி வாத்தியார். மாட்டின் பேர் காவேரி ஆண்டி. சூப்பர் சூப்பர். என்னடா அப்படி உதவிது? மாடு வெட்டி விட்டது. கோவை மாவட்டம் காளப்பட்டி ரங்கநாதன் அவர்களது காலை. மாட்டின் பேர் கொம்பன். மாவட்ட செயலர் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. வெப்படை ஜி செல்வராஜ் திமுக எக்ஸ் மாவட்ட துணை செயலாளர். அவர் மட்டும் கத்து தொடரில் துண்ணு வகுத்துல குதிக்கிறாரா இதை கொடுத்து கொடுப்பா. கோவை மாவட்டம் காளப்பட்டி ரங்கநாதன் அவர்களது காலை. மாட்டின் பேர் மருது. ஒன்றிய செயலாளர் நாச்சிமுத்து வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர். மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை கோகுல்குமார் மாடு. கை வீரர்களே ஆச்சா சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு. சேர்மன் விஜயகண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி கொடுத்து மாடு வெட்டி விட்டு. அமைச்சர் மதிவேந்தன் வழங்கும் ஒரு மிக்சி. பி ஆர் பேரவை திருச்சி அணைக்கரை வினோத் மாடு. மாட்டின் பேர் Don. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. மிளகரணை அழகு சொக்கன் கோயில் காலை. வெப்படை ஜி செல்வராஜ் திமுக எக்ஸ் மாவட்ட துணை செயலாளர் மதுரை. ஆறுமடா ஆறுமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மிளகரணை மந்தையம்மன் கோயில் மாடு ஒரு மிக்சி. சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி முரட்டு சிங்கத்தை பார்த்துருப்பீங்க, இப்ப வர்றது காட்டு சிங்கம். புடிச்சு கடிச்சு வச்சிடும், எச்சரிக்கையா இருக்கு. திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் ஜிபி காட்டு சிங்கம். சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் அருள். ஏய் மாட்டுக்காரங்க வந்து பரிசு வாங்கிட்டு போங்க, பெரிய சித்திரவதை பண்றாங்க. அருளியா மாடு வெட்டி விட்டுறது. ஒரு மிக்சி கொடுத்துரு. இந்த போன மரமாட்டுக்கு தம்பிட்ட கொடுத்துரு. தமிழ்நாடு பாகுபலி குரூப்ஸ் அயோத்தி பட்டினம் ரகுடு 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 ரகுடு.
ஒரே ஆள் பிடிப்பா தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. ரோசாப்பூ குலுங்குது, உள்ளே குலுக்குதியா, உள்ளே குலுக்குது. வீரர்களே அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. வணக்கம். ஒரு மெத்த ஒரு தலானி. புரிவுத்துறை பவித்திரன் சார்பாக பி ஆர் இசான் இன்பன் மாடு. அழகுடா. டை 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 ஆத்தாடா வெட்டு கொண்டு போற மாதிரி போதுவாரு. மாடு வெற்றி பெற்றது. மூலக்குடி விக்கி நண்பர்கள் சார்பாக திருச்சி மாடுபிடி வீரர் மூளை என்ற முருகானந்த மாடியா. ஒரு லட்சம் ஒரு லட்சம். அமைச்சர் மதியவன் வழங்க ஒரு மெத்த ஒரு தலானி. ஆ ஆ சூப்பரா. மூளையா கொக்கா ராஜேஷ் மாடு பிடிச்சுக்க. ஒரே ஆள் பிடி. அழகா அருமை. மாடு வெற்றி பெற்றது. தம்பி பல்தியால அடிக்குது, சர்க்கோஸ் அடிக்குது. சேதுபதி மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி. கட்டப்பா டூ நினைவு குழு சாலப்பாளைய ராசா மாடியா பிடிச்சுக்க. அழகுடா அழகுடா. Super super. மாடு வெற்றி பெற்றது. தேனி மாடு கருவல் நாயக்கன்பட்டி ஜி கே பில்டர்ஸ் தினேஷ் மாடு. அழகுடா அழகுடா. Super super. விட்டுறாத தம்பி, தம்பி விட்டுறாத, தம்பி விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. நகர செயலாளர் ஞானசேகர் வழங்கும் ஒரு மிக்சி. மெக்கானிக் ஜெயமணி மாடு வருது, ஓடிப்போ. நாச்சி டூ நாச்சி டூ ஒரு மிக்சி. அழகுடா அழகுடா. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஆமா பாப்பா மாடு பிடி மாடு பெரிய ரவுண்டா போட்டாப்ல. வா பரிசு வாங்கி.
வெற்றி பெற்ற வீரருக்கு பள்ளிப்பள்ளி சேர்மன் வழங்கும் மிக்சி.
தம்பம்பட்டி ஜல்லிக்கட்டு தலைவர் தலைவர் சேகர் நினைவாக மாடு மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றவருக்கு நாச்சிமுத்து ஒன்றிய நாச்சிமுத்து வழங்கும் மிக்சி.
மெட்டாலா போலீஸ் காமராஜ் சுகன்யா மாடு. காவல்துறை மாடு தம்பி, காவல்துறை மாடு சட்டப்படி குத்தி போட. சொல்லுங்கண்ணே. மிக்சி
மிக்சி ஆலாம்பாளையம் சேர்மன் கார்த்தி வழங்கும் மிக்சி.
சூப்பரா சூப்பரா அருமை. மாடு வெட்டி விடுறது. பவானி காளையின் பெயர் மீண்டும் ரவுடி. அழகுடா. டேய் வாழை பிடிக்காத தம்பி. சூப்பர் சூப்பர் தம்பி. மாடு வருதியா? டேய் மாட்டுக்கும் மாட்டுக்கும் சண்டை.
ஐயோ ஐயோ,
அட பத்து விடுங்கப்பா மாடுகளை. திருச்சி மாவட்டம் சமயபுரம் ஈச்சம்பட்டி ஆர்டிஎம் பிரதேச மாடு. மாட்டின் பேர் கருடன்.
மாட்டுக்கு பேர் மிக்சி.
டை டை சூப்பரா சூப்பரா அருமை அருமை அழகுடா. சூப்பர் சூப்பர். கருடனாலும் செல்லுமியா, கருடனாலும் செல்ல. அருமை அருமை அருமடா. சூப்பர் மாடு. மாடு வெட்டி விட்டுறது. திருச்செங்கோடு ரங் உரிமையாளர் சங்கம் தலைவர் எஸ் எஸ் சுரேஷ் மாடு. அச்சடா. டை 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 வீரர்களே ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. நொறுக்குதுடா நொறுக்குதுடா. அழகுடா அழகுடா. தம்பி விட்டுறாதீங்க, விட்டுறாத விட்டுறாத. ஒண்ணு அருமை, விட்டுறாதீங்க தம்பி, தம்பி விட்டுறாதீங்க. ரெண்டு இன்னும் ஒரு சுத்து தம்பி விட்டுறாதீங்க. அருமை அருமை, சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு வா. நல்ல முயற்சி, அருமையான பிடி. அந்தமான் மணிபாஸ்கர் நினைவாக மதுரை மாவட்டம் திருப்பாலை ராஜேஷ் மாடு. எப்பயுமே டோக்கனை கொடுத்துட்டு அப்புறம் கேளு. ஆ பின்னால அங்கிட்டு பின்னால கட்டிட்டு வா. ஆ சிக்ஸ் சாட்டு செவன் சாட்டு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வழங்கும் மாண்புமிகு அமைச்சர் மதிவேந்தன் வழங்கும் மிக்சி. அப்படி மாட்டப்பொடி மாவட்ட கழக செயலர் மதுரா செந்தில் வழங்கும் மிக்சி.
அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர்.
மாட்டப்பொடி
மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்ற மாட்டுக்கு மாவட்ட கழக செயலர் மதுரா செந்தில் அவர்கள் மிக்சி.
பரிசாட்டுங்க.
தோட்டா தோட்டாவுக்கு எங்களுடைய மாவட்ட கழக செயலர் மதுரா செந்தில் அவர்கள் வழங்கும்
மாடு வெற்றி பெற்றது.
மெத்தை மெத்தை.
தொட்டுக்க ஒரே ஆள் பிடி. அண்ணே இப்ப சொல்லுங்கண்ணே.
மாட்டை மாட்டை பிடி மாடு பிடிப்பவர்களுக்கு
மாட்டை பிடிப்பவர்களும்
ஆனா மிக்சி மிக்சி பரிசு மிக்சி
சொல்லிக்கிட்டே இருங்க போங்க. மாடு வெற்றி பெற்றது.
சொல்லுப்பாங்க. நேற்று சொல்லிட்டு
அருமை அருமை, மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்ற மாற்றுக்கு பள்ளிப்பாளையம் மிக்சி
மிக்சியா ஒரு மிக்சி. ஆறு மணி. டை டை வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
மதிய மதிவேந்தன் மிக்சி
ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா, நொறுக்குறா நொறுக்குறா.
கொடுத்துரு.
எரசகநாயக்கனூர் பாக்கில் ஆர் எஸ் பி பார்த்த சாரதி மாடியா களத்தவே நொறுக்கி எடுக்கிறியா. மர புல்லட்டு மர புல்லட்டு. ஒரே ஆள் பிடி ஒரே ஆள் பிடி. டை வீரர்களே எச்சரிக்கை.
மாடு வெற்றி பெற்றது. மதிவேந்தன்
மாடு ஒரு மிக்சி. ரணதரன் நினைவாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பி ஆர் ஜல்லிக்கட்டு பறவை. அழகா மல்லியப்பு குலுக்குறான். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. பேர் ருத்ரன். அழகா மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலர் நாச்சிமுத்து வழங்கும் ஒரு மிக்சி. அழகா அழகா மாடு பிடி மாடுவா. சேலம் மாவட்டம் சங்கரபுரம் நாடா தெரு முரளி பாய்ஸ் மாடு. பள்ளிப்பாளையம் திமுக வடக்கு ஒன்றியம் செயலாளர் நாச்சிமுத்து. ஆத்தி மாடு பெருசு லிஸ்ட் பெருசுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சேலம் மாவட்டம் சிங்கபுரம் செவலை குரூப்ஸ் மருதியா. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி. அதாவது எப்படின்னா முத ஆணை வந்து நீங்க பொண்ணாய் வந்திருக்கு, அதுலயும் வீர தமிழ்ச்சி. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே வீரர்களே. நாய் அதோடு பூந்து எல்லாத்தையும் பூந்து போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. காலை கிட்டி போடக்கூடாது. ஒரு ஆள் பிடி. தமிழ் ஆளகடா ஆளகடா மாடு வெற்றி பெற்றது. அலங்காநல்லூர் ஆனா புதுப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடுப்பா. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஆதித்யா சேதுபதி வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
திருச்சி அதவத்தூர் பற்றை செந்தில் மாடு சுனாமி டூ சூப்பர்யா மாடு வெட்டி விட்டுறது. கிட்டுமுட்டு கிட்டுமுட்டு ஓடுது. ரோலெக்ஸ் வீர தமிழச்சி ஸ்ரீ ஸ்ரீதி நீதி மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது. ஒரு மிக்சி கொடுத்துருவோம். மாட்டுக்காரங்க கொண்டு வந்து டோக்கன் கொடுங்கப்பா. எந்த ஒரு மாடுன்னே தெரியல. இந்த போகுது பாரு. போ. கோவை மாவட்டம் காளப்பட்டி ரெங்கநாதன் அவர்களின் காலை ராய்க்கு பாய் மாடு வெட்டி விட்டது. Nagar K R G M brothers மாடு அண்டக்குடி பிரபு பிரகாஷ் மாடியா. வீரர்களே எச்சரிக்கை. ஓங்கி முதிச்சா ஒன்று ஆ ஆ என் ஆத்தாடி ஆத்தா, அது என்ன மாடா தேய்ச்சி போயாடா? கிட்டுப்புட்டு கிட்டுப்புட்டு போகுது. மாடு வெட்டி விட்டுறது. இதுக்கு அர்ச்சனை வில்லு விட்டா எப்படி இருக்கும்னு இப்ப தெரிஞ்சுக்க. வில்லு விட்டது மாதிரியா இருக்கேன், அம்பு வர்ற மாதிரியா இருக்கேன். அழகா டை. என் ஆத்தாடத்துக்கு என்ன ஒரு வெள்ள மாடு. மாடு வெட்டி. ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராசன் அவர்களது காலை மாடு வெட்டி விட்டது. சேந்தமங்கலம் எம்பி பிரவீன் மாடு. சேந்தமங்கலம் எம்பி பிரவீன் மாடு ஒரு மிக்சி. நகர செயலாளர் ஞானசேகரன் வழங்க ஒரு மிக்சி. நகர செயலாளர் ஞானசேகரன் வழங்க ஒரு மிக்சி. சேந்தமங்கலம் எம்பி பிரவீன் மாடு மாடு வெட்டி விட்டது. வெப்படை ஜி செல்வராஜ் திமுக எக்ஸ் மாவட்ட துணை செயலாளர் புதுக்கோட்டை புகழ் சேர்த்த மங்கதவன்பட்டி கணேஷ் கருப்பா மாடு வருது. ஓடிப்போ ஓடிப்போ. வெப்படை ஜி செல்வராஜ் திமுக எக்ஸ் மாவட்ட துணை செயலாளர் புதுக்கோட்டை புதுக்கோட்டைக்கு வந்து புகழ் சேர்த்த மங்கதவன்பட்டி கணேஷ் கருப்பா மாடியா. சேர்மன் வழங்கும் ஒரு மிக்சி. கணேஷ் கருப்பா மாடு அழகுடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா டை யா ஆத்தாடா. வீரர்களே எச்சரிக்கை. நொறுக்குடா. ஓ ஆ ஆ அப்பா சாமி, ஒரு பேயாட்டம் ஆடிட்டு போயிருச்சா. கணேஷ் கருப்பா மாடா கொக்கா. சிவகங்கை சீமை இடைக்காட்டூர் பாலசுப்ரமணியன் கோவில் மாடு கேடிஆர் மாடு வருது. ஒன்றிய செயலாளர் இளங்கோ வழங்கும் ஒரு மெத்த ஒரு தலாணி. சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டது. கேடிஆர் மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. கோச்சுக்கிறாங்க.
சார், இந்த செக்கப்ல உள்ள மாடுகளை கொஞ்சம் சீக்கிரம் விரைவுபடுத்துங்க சார். வாடியில மாடு இல்ல. இந்த செக்கப்ல உள்ள மாடுகளை கொஞ்சம் சற்று விரைவுபடுத்துங்க சார். வாடியில மாடே இல்ல, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க சார். சார், இந்த கால்நடை பரிசோதனை மையத்துல உள்ள மாடுகளை கொஞ்சம் சற்று விரைவாக அனுப்புங்க சார். வாடியில மாடே இல்லை சார்.